சிவனடியார்களிடம் மண்டிப்பிச்சை மடிப்பிச்சை வாங்கி குழந்தை இல்லாத பெண்மணிகள் வினோத வழிபாடு. மன்னப்பந்தல் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவிலில் 195வது ஆண்டு பிள்ளைக்கறி அமுது படையல் விழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மன்னப்பந்தல் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ உத்ராபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைக்கறி அமுது படையல் இட்டதை போற்றும் வகையில் அமுது படையல் விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டு இன்று பரணி நட்சத்திரத்தில் 195வது அமுது படையல் விழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு உத்ராபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து துறவிகள் பலர் கலந்து கொண்டு சுவாமிக்கு அமுது படையலிட்டனர். இதில் கலந்து கொண்டு வரிசையாக அமர்ந்திருந்த சிவனடியார்களிடம் மண்டியிட்டபடி மடிப்பிச்சை வாங்கி அந்த உணவை உண்டால் குழந்தை பாக்கியம், நோயில்லாமல் வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. ஏராளமான பெண்கள் மடிப்பிச்சை வாங்கி வினோத வழிபாடு மேற்கொண்டனர். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்ராபதீஸ்வரரை தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.